இன்று அதிகாலை யாழ் மண்டதீவு பகுதியில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவன் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த 17 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அல்லைப்பட்டி பகுதியில் கடமையில் இருந்த போலீசாரை மோதிவிட்டு தப்பி செல்ல முற்பட்ட ஹைஸ் ரக வாகனம் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலை 1:15 மணியளவில் ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அல்லைப்பட்டி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. வேலணை அல்லைப்பட்டி பகுதியில் சந்தேகத்திற்கிடமான ஹைஸ் வாகனம் ஒன்று இன்று அதிகாலை 1:15 மணியளவில் சென்றுள்ளது. குறித்த வாகனத்தை அப்பகுதியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போலீசார் வழிமறித்து சோதனை செய்ய முற்பட்டுள்ளனர். ஆனால் போலீசாரின் உத்தரவை மீறி குறித்த வாகனம் அதிவேகமாக சென்றுள்ளது. சென்ற வாகனம் மீண்டும் போலீசாரை மோதி தள்ளிவிட்டு தப்பி செல்லும் நோக்கில் அதிவேகமாக வந்ததை அவதானித்த போலீசார் வாகனம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதன்போது வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த 17 வயதுடைய ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் காயமடைந்த நபரை போலீசார் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ள போதும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரம் சம்பவத்தின் போது குறித்த வாகனத்தில் வட்டுக்கோட்டை மற்றும் நல்லூர் பகுதிகளைச் சேர்ந்த மூவர் பயணித்த நிலையில் ஏனைய இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக ஊர்காவற்துறை போலீசார் தெரிவித்துள்ளனர்.